ம்.
சரியா?
ம்.
வணக்கம் நண்பர்களே. நீண்ட நாட்களுக்கு அப்புறம் ஒரு சின்ன பதிப்பு. வாங்க நின்று பாரு, உட்காந்துக்கலாமான்னு
ம். ம்.
கேட்டாங்களா?
ம்.
ஆ, நீ உட்காந்துக்கோ.
ம். நீங்க போங்க.
இல்லை, நீ கீழே உட்காரு.
ம்.
உட்காரு தம்பி, அப்பதான் செட் ஆகுது. இல்லை, இது மேலே போகிற, இது மேலே போகிற, தப்பு இல்லை.
வேண்டாம் வேண்டாம் விடுங்க.
கரெக்டாங்களா?
ம்.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, இப்போ நீங்கள் ஒரு புதுசாக மாவு மில் ஆரம்பிக்கிறீங்க அப்படி அப்படிங்கிறதுக்கு வந்து ஒரு பதிவு. காலேஜ் முடிச்சுட்டு, அதாவது சின்ன வயசில் தொழிலுக்கு வர்றவங்க இருக்காங்க. ரெண்டாவது மேரேஜ் ஆகிட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நம்ம ஏதோ ஒன்று வைக்கணும் அப்படின்னு மட்டும் ஒரு தொழில் செய்யலான்னு மட்டும் எல்லோரும் பொண்ணு வீட்டிலேருந்து மாப்பிள்ளை வீட்டிலேருந்து அவங்க அம்மா அப்பா எல்லாம் சப்போர்ட் பண்ணி ஒரு தொழிலுக்கு ஆரம்பிக்கிறாங்க. அந்த ரெண்டு பேர் ரிட்டையர்டு ஆகிட்டு அந்த பணத்தை வச்சு நம்ம ஏதோ ஒன்று பண்ணிவிட்டு வீட்டில் வந்துக்கலாம் அப்படின்னு செய்கிறவங்க இருக்காங்க. இந்த மாதிரி நிறைய சந்தர்ப்ப சூழ்நிலையில் இந்த தொழிலுக்கு வரவங்க இருக்காங்க. அப்புறம் ஒரு நிறுவனம் நடத்திட்டு அது நடத்த முடியாமல் சரி இந்த மாதிரி வச்சுக்கலாம் அப்படின்னு வரவங்களாம் இருக்காங்க. அவங்களுக்கான ஒரு சின்ன பதிவு. அப்போ அவையெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஃபஸ்ட்டு தேடல் வந்து எங்கே போவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, கைக்குள் உலகம்னு சொல்கிற மாதிரி ஃபோன் வந்து எடுத்து பார்ப்பாங்க. ஃபோன் எடுத்து பார்த்தோன்னே என்னாகு, அதில் மிஷினரிஸ் பூரா வரும், வந்துக்கிட்டே இருக்குது. மணிக்கு நூறு கிலோ அரைக்கலாம், நூற்றம்பது கிலோ அரைக்கலாம், மணிக்கு ஒரு மணி நேரம் அரைச்சிங்கன்னா முந்நூறு கிலோ அரைச்சிடலாம், இப்படின்னெல்லாம் வரும். அதெல்லாம் பார்த்தோன்னையுமே ஒரு சின்ன கால்குலேஷன் போடுவாங்க. குறைஞ்சது நூறு கிலோ அரைக்கிறோமா, பத்து ரூபா வாங்கினா ஆயிரரூவா ஆச்சு, பாஞ்சு ரூபா வாங்கினா ஆயிரத்தி ஐநூறுரூவா ஆச்சு. இப்படியெல்லாம் கால்குலேஷன் போட்டு நம்ம தூக்கமே வராது. அந்த மிஷின் வாங்குறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி தூக்கமே வராது. அப்படியே கற்பனையிலே பறக்கிறாப்புலே இருக்குது. அப்புறம் சூரிய வம்ச படமெல்லாம் வ பாட்டெல்லாம் ஞாபகத்துக்கு வரும். இந்த அண்ணாமலையில் ஒரு பாட்டு வருது பார்த்தீங்களா, இமயமலை ஆகாமல், அந்த பாட்டெல்லாம் ஞாபகத்துக்கு வந்து வந்து போகுது. அப்புறம் என்ன ஆகுது, அதாவது அந்த ஒரு வாரம் மிஷின் கையில் காசு வந்துட்டு மிஷின் வாங்க போகிறதுக்கு அந்த ஒரு வாரம் தூக்கமே வராது. மற்றபடி யாரை பார்த்தாலும் மனுஷனாகவே தெரியாது, நம்ம மட்டும்தான் கணக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு வெறியோடு சுற்றிட்டு இருப்போம். இப்போ நாம் இதில் என்ன சொல்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து மிஷின் வாங்க போகிறதுக்கு முன்னாடி, இந்த ஃபீல்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு அனுபவசாலிகிட்ட போய் விசாரணை பண்ணுங்க. ரெண்டாவது, உங்கள் ஏரியாவில் விட்டுட்டு பக்க, அதாவது மாமூலுக்காரங்களாம் அருமையான ஆளுங்க, எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் பக்கத்தில் இருக்கிற ஆளுகிட்ட போய் விசாரிங்க. அல்லது ஏதோ ஒரு ஒரு அஞ்சு கிலோமீட்டரோ பத்து கிலோமீட்டரோ உங்கள் ஏரியாவில் தள்ளி போயினாச்சு குறைஞ்ச ஒரு ஸ்டாண்டர்டாக இருக்கிற ஆளுகிட்ட போய் வேலைக்கு சேர்ந்துருங்க ஃபஸ்ட்டு. ஏன் அப்படின்னு சொல்கிறோன்னு கேட்டிங்கன்னா, அவசரப்பட்டு எந்த மிஷின் வாங்குறதுன்னு கூட தெரியாமல் எல்லாம் வாங்கிட்டு வந்து போட்டுட்டு அதுக்குள்ளே ஒருத்தர் வந்து என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, பிளேட்டு மிஷினுக்குள்ளே இது பிளேட் இருக்குமானே எனக்கு ஒரு வருஷங்க ஆறு மா சாரி ஒரு மாதம் கழிச்சு தெரிஞ்சுது அப்படிங்கிறாரு. அப்போ எந்த அளவுக்கு தொழில் ஸ்பீடாக போகணுன்னு பாருங்க. இப்போ நல்லா யோசிச்சு பாருங்கள், உங்கள் ஏரியாவில் ஒரு இருபது லட்சம் ரூபா முப்பது லட்சம் ரூபா போட்டு ஒரு பேக்கரி வைக்கிறதுக்கு தயாராக இருப்பாங்க. அந்த நபர் வந்து மாமூல் வைக்காது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது உண்மையான அனுபவத்தில் சொல்ல போனால் இது ஒரு லாஸ்ட் லா லாபம் இல்லாத ஒரு தொழில். அதாவது கூலி தான் கிடைக்கும். இப்போ இருக்கிற சூழ்நிலை கூலியும் கிடைக்காது. அதுதான் உண்மை. நீங்கள் ஒன்று அடுத்து கால்குலேஷன் வீடியோ எல்லாம் போடையில் பாருங்கள், ஒன்றுமே மிச்சமாகாது. அப்படிங்கிற அதாவது நீங்கள் எந்த மிஷின் வாங்குறது, அந்த மிஷினை எப்படி இயக்கணும்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு புதுசாக மாவு மில் ஆரம்பிக்கிறீங்க, கண்டிப்பாக ஏதோ ஒரு மில்லில் கா அதாவது காசு இருக்குது, பணம் இருக்குது, அப்புறம் இடம் இருக்குது, கரண்ட் இருக்குது, இந்த வேலையே ஆகாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறையா மாவு மில்லை யோசிச்சு பாருங்கள். நிறையா ஒரு ஒருத்தர் வந்து ஒருத்தர் தலைமையில் அந்த மாவு மில் இயக்கிட்டு இருப்பார். தப்பாக நினச்சிக்காதீங்க. அவர் இறந்ததுக்கப்புறம் அந்த மாவு மில்லு ஓட்டுறக்கு ஆள் இல்லாமல் சேல்ஸுக்கு வந்த மில்லெல்லாம் எத்தனை இருக்குது தெரியுங்களா? அதே மாதிரி அதாவது அந்த மின்னணியில் இருக்கிறவங்க வந்து வேறு ஏதாச்சும் உடல்நிலை பாசிட்டிவாவோ மிஷின் வந்து அந்த மில்லு வந்து டவுன் ஆகி போயிடும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவருக்கு தான் அந்த மிஷினோட ஒர்க் தெரியும். அந்த மாதிரி உடனே சொல்லுவாங்க, பிட்டரை வச்சு பார்த்துக்கலாம் அப்படின்னு. பிட்டரை வச்சு எப்படி பார்ப்பீங்க? பிட்டரை வச்சாச்சுன்னா பிட்டர் காஸ்ட்டுமே நீங்கள் அரைக்கிற காசும் கால்குலேஷன் போட்டிங்கன்னா ஒன்றுமே இருக்காது. வைங்க வைங்க வர்றோம் வர்றோம் வர்றோம். அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஃபஸ்ட்டு மாமூல் ஆரம்பிக்கிற இதுதான் நம்ம தொழில்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா பணம் காசு இடம் எல்லாத்தையும் மூட்டை கட்டி உரமாக தூக்கி போட்டுருங்க. தூக்கி போட்டு அக்கா இருங்க வர்றோம், ஒரு ஆறு மாதம் ஒரு ஆறு மாதம் கண்டிப்பாக ஏதோ ஒரு மில்லில் போய் காலையில் நீக்கிக்கு முன்னாடி நீங்கள் தான் இருக்கணும், சாத்தையில் நீங்கள் தான் இருக்கணும், நீங்கள் தான் கூட்டிகிட்டு வராமல் இருக்கணும். அந்த அளவுக்கு மில்லுக்குள்ளேயே இருங்க. ஒரு அனுபவம் இல்லாத ஒரு தொழிலுக்கு வந்து அது எப்படி இயக்க முடியும்?
இயக்கவே முடியாது. ஒரு ஆறு மாதம் ஃபுல் ட்ரைனிங் எடுங்க. ட்ரைனிங் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஏற்கனவே கால்குலேஷன் போடுற மிஷினையும் இப்போ வாங்குகிற மிஷினையும் கணக்கு போட்டு பாருங்கள். ஐயோ இந்த மிஷினெல்லாம் தேவையில்லாத மிஷின் அப்படின்னு உங்களுக்கே தெரியும். அதனால் வந்து நீங்கள் மாவு மில் புதுசாக ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு ஆறு மாதம் ஏதோ ஒரு பக்கம் போய் பயிற்சி எடுங்க. ஏதோ அறுபத்தக்கிட்ட ஏதோ மாவு அரைச்சிட்டு எங்கிட்ட போய் அண்ணா நான் அந்த மாதிரி வைக்கலான்ட்டு இருக்கிறேன், வேலைக்கு வர்றேன், நீங்கள் என்னை சேர்த்திங்க அப்படின்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக ஒரு பக்கம் இல்லைன்னா இன்னொரு பக்கம் கண்டிப்பாக சேர்த்திக்குவாங்க. சேர்த்திட்டாங்கன்னா பிரச்சனை இல்லை. அதாவது மாமூல் ஆரம்பிக்கிறீங்க, சின்ன வயசாக இருந்தாலும் சரி கொஞ்சம் நிறைய வயசு இருந்தாலும் சரி, ஒரு ஆறு மாதம் ட்ரைனிங் எடுங்க, ட்ரைனிங் எடுங்க, ட்ரைனிங் எடுங்க. ட்ரைனிங் எடுக்காமல் விட்டிங்கன்னா எனக்கு எத்தனை ஃபோன் வரும் தெரியுங்களா? அண்ணா மிஷின் வாங்கிட்டேன், என்ன பண்ணுறதுன்னு தெரியல, எப்படி ஓட்டுறதுன்னு தெரியல அப்படின்னு நிறையா ஃபோன் வரும். ஆமாங்க்கா இருங்க வரேன்னு சொல்லிட்டேன்ல, வர வர வர. அப்போ என்ன சொல்கிறது, நீங்கள் மாவு மில் ஆரம்பிக்கிறீங்க, கண்டிப்பாக ஒரு ஆறு மாதம் போய் ட்ரைனிங் எடுங்க. உடல் ரீதியான பிரச்சனைகளும் வரும். ஏன்னு கேட்டிங்கன்னா மிளகாத்தூள் நீங்கள் ரெண்டு கிலோ வந்தால் ஜாலியாக எடுத்துக்குவீங்க. பத்து கிலோ மிளகாத்தூள் வந்தோன்னா ஹார்ட் அட்டாக் வந்து தெரியுங்களா? அடைக்க அடைக்கல அதெல்லாம் அனுபவசாலிக்கு தான் தெரியும். போட்டு தள்ளையில் அந்த மிளகா நெடி வந்து நெஞ்சே அடைச்சிக்கு மூச்சு விட முடியாத அளவுக்கு ஆகிக்கு. அப்போ அதெல்லாமே அனுபவப்பட்டுட்டு நீங்கள் ஒரு இடத்துல வந்து ஒரு மாவு மில்லு போட்டீங்க அப்படின்னா தான் அது சக்ஸஸ் ஆகி வர முடியும். இல்லை அப்படின்னா அது என்ன சொல்கிறது, குரு இல்லாத வித்தை குருட்டு வித்தைன்னு சொல்லுவாங்களாம், அந்த மாதிரி ஆயிரும். ஓகே நண்பர்களே, இது ஏன் இந்த பதிவு போடுறேன் அப்படின்னா, இப்போ நிறைய என்னன்னே தெரியாத போய் நான் மாமூல் வைக்கிறேன் அப்படின்னு போட்டு மிஷினை வாங்கிட்டு வந்து வச்சுக்கிட்டு அந்த என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் உட்காந்துருக்காங்க நிறையா பேர். அதனால் வந்து இனிமேல் புதுசாக ஆரம்பிக்கிறீங்க, கண்டிப்பாக ஒரு ஆறு மாதம் எங்கோ ஒரு மில்லில் போய் வேலை சேருங்க. அவங்க சம்பளம் கொடுத்தாலும் சரி கொடுக்காட்டியும் சரி என்னத்தையோ பண்ணாலும் சரி, மொத்தத்தில் கூட்டுறதுலேருந்து எல்லா வேலையும் நானே செய்யணும்னு போட்டு, ஏன்னா நீங்கள் மில்லு வச்சே கூட்டித்தான் நான் ஒரு நாளைக்கு அந்த மாதிரி கண்டிப்பாக போய் ஒரு ஆறு மாதம் ட்ரைனிங் எடுத்துகிட்டு அப்புறம் மிஷின் ஆரம்பிங்க. இது என்னோட அனுபவத்தில் கண்ட உண்மை, அதை உங்கள்கிட்ட சொல்கிறேன். வேறு திடீர் திடீர்னு ஆரம்பித்து பணத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க. ஓகே நண்பர்களே, மீண்டும் மாமூல் சம்மந்தமான வீடியோக்கு அப்பப்போ போகிறோம். நன்றி, வணக்கம்.